தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. T V K இப்போதைக்கு தமிழக அரசியல் களத்துல இவங்க தான் மையமா இருக்காங்க. அது மாற்று கருத்துல விஷயம் எல்லாமே ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட TVK சார்ந்து சிபிஐ என்கொயரி இப்போ நடந்திருக்குங்க. இதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே மலேசியாவில் ஒரு பெரிய ஈவெண்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்களே, நான் கூட சரி ஓகே ஆடியோ லான்ச் ஓரளவுக்கு அது இங்கே நடக்கிறதுல ஒரு படி மேலே இருக்கும்னு நினச்சேன். அப்படி இல்லை ராசா, இது வரைக்கும் இந்தியாவில் இப்படி ஒரு ஆடியோ லான்ச்சே நடந்திருக்காது. அப்பேற்பட்ட ஒன்று தான் நாங்கள் மலேசியா நடத்துகிறோன்ற மாதிரி தான் என்னென்ன ஏற்பாடோ பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்தவங்கள வாழ வைப்போம்.
அதிமுக ஆக்சுவலாக கூட்டணி சார்ந்து ஒரு பரஸ்பரம் ஏற்பட்டுரும் அதிமுகக்கும் தாவேக்காக்கும் இடையில அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது, இல்லப்பா தலை நாங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு ரெண்டு தரப்பும் பரஸ்பரம் ஓப்பனாக அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே தெரிஞ்சிருச்சு இவங்க இதுக்கப்புறம் கூட்டணி சார்ந்து வைக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் அப்படின்ட்டு. இதுக்கு நடுவில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் இவங்க எல்லாரையும் காணொலி காட்சியோட இவங்க கிட்ட பேசியிருக்காங்க இபிஎஸ் அவர்கள். கிட்டத்தட்ட ஆலோசனை மாதிரி தான் ஃபுல்லாக அந்த கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் இந்த பூத் கமிட்டி பணிகள் இருக்குல்ல, அதை பற்றி விரிவாக பேசியிருக்காங்க. எந்த ஒரு கட்சிக்கும் கட்டமைப்புன்னு சொல்லுவோம் நம்ம அடிக்கடி, இந்த கட்டமைப்புக்கு அடிப்படையே பூத் கமிட்டி தான். பூத் கமிட்டி ஒரு கட்சி சார்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் இருக்க முகவர்கள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு அது பெரிய பலமாக இருக்கும். இது இவ்வளோ பெரிய கட்சியான அதிமுக தெரியாமையா இருக்கும். அதனால இதுக்கு கீ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த அளவுக்கு கவனிச்சிட்டு இருக்காங்க. இந்த காணொலி காட்சி மூலமாக நடந்த இந்த ஆலோசனை கூட்டம் இருக்குல்ல, அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை இபிஎஸ் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா, வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாசத்துக்குள்ள கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிரும்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ தொகுதிகளுக்கு ஏற்ப அந்த ஒவ்வொரு தனித்தனி தொகுதிகள்லையும் தகுதியான வேட்பாளர் இருப்பாங்களே, அவங்கள பரிந்துரைங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது சம்பிரதாயமாக சொல்கிறது தான். இப்போவே அவங்க கையில் வேட்பாளர் பட்டியல் இருக்கும், யார் யாரை நிற்க வைக்கலாம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை தாண்டி கட்சியோட ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணுற விஷயம் ஒன்று இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு அறிவிப்பாக தான் இதை நான் பார்க்குறேங்க. இதுக்கு மத்தியில் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அந்த தகவலை இப்போ மக்கள் காதில் போட்டுடுறேன். பட் இந்த மாற்றம் மட்டும் இங்கே தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்னா பாஜக சார்ந்த ஒரு எழுச்சி ஏற்படலாம், அப்படி இல்லைன்னா வீழ்ச்சின்னு அதிகமாகலாம். அப்படி என்னப்பா சேஞ்ச் வரும்னு கேட்டிங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். முதல்ல இது உறுதிப்படுத்தப்படலை மக்களே, நான் அதையும் மென்ஷன் பண்ணிடுறேன். நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, தமிழக பாஜக தலைவர், இவரோட தேர்தல் சார்ந்த சில பணிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் சுற்றுப்பயணமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அங்கம். இதுக்கு மக்கள் ஆதரவு பெருசா இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் மட்டும் டெல்லி மேலிடத்துக்கு போயிருக்கான். ஸோ இந்த தகவல் தெரிஞ்சு மேலிடம் சும்மா இருக்குமா? அதான் அமித்ஷா அவர்களை தான் சொல்றேன். அவங்க இவர்கிட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்கிறதாவும் வந்து இவரை சந்திங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதாவும் தகவல். அதற்கிணங்க இவர் ஆலோசனை பெறுவதற்காக பாஜக மேலிடத்திலிருந்து ஆலோசனை பெறதுக்காக இவர் டெல்லி போறதா தான் இப்போ அந்த தகவல் வெளியாக இருக்கு. அப்படின்னு என்ன ப்ரோ, தமிழக பாஜக தலைவரை மாத்திருவாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த முடிவு எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ரேர்னு நினைக்கிறேன். ரேரஸ்ட்ல ரேர்னு நினைக்கிறேன். Because already Annamalai அவர்கள் கிடையாது அந்த போஸ்ட்ல. இவருக்கு அப்புறம் இப்போதான் அப்பாயின்ட் பண்ணப்பட்டவர் நயினார் அவர்கள். எலெக்ஷன் இவ்வளோ நெருங்கி இருக்கு, இதுக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த தப்பான முடிவு எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இவர் சார்ந்து கைட் பண்ணுவாங்க, ஓகே இதெல்லாம் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பண்ணலாங்க அப்படின்ட்டு. இதுதான் நடக்க போகுது. ஆனா இதை வேற மாதிரி பல பேர் திருச்சி செய்தி வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அதுன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொறுப்பு கிடையாது ரொம்ப கஷ்டம் மக்களே. கிடைச்சதா அதை ஒழுங்கா செய்யறாங்களான்னு பார்ப்போம், செய்யலையா அதுக்கப்புறம் மாற்றுவதை சார்ந்து யோசிப்போம். ஆனா இது சார்ந்து பல பேரும் அரசியல் சித்தாந்தத்தை உள்ள புகுத்தி இதுதான் நடக்கும்னு சொல்றதெல்லாம் இப்போதைக்கு நம்ப வேண்டாம். ஒரு பரபரப்பான தகவல். ஆக்சுவலா இவரை பத்தி நம்ம முந்தைய வீடியோ போட்டோம்ல சில வாரங்களுக்கு முன்னாடி, அப்பவே இதை நம்ம சொல்லியிருந்தோம் இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அந்த வாய்ப்பு இன்னும் அதிகரிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. sengottaiyan இருக்கார்ல, சமீபத்துல அதிமுகல இருந்து அவரோட விஷயத்தை வேண்டுகோளா முன்வைக்கிறேன்னு செய்தியாளர் சந்திப்புல வச்சு அதுக்கப்புறம் கட்சி மேலிடம் பயங்கர கடுப்பாகி சில தள்ளுமுள்ளு போயிட்டு அதுக்கப்புறம் ஒன்னாதான் இருந்தாங்க. ஆனா ஒரு ஈவெண்ட் நடக்கிற வரைக்கும் அந்த ஈவெண்ட் அவர் யார் கூட கார்ல போனாரு, இது இபிஎஸ் அவர்களுக்கு தெரிஞ்ச எவ்வளவு கடுப்பானார் எல்லாமே பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன, கட்சியிலிருந்து நீக்கிறதா அறிவிச்சிட்டாங்க. sengottaiyan அவர்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருன்னு பல பேர் மனசுல கேள்வி இருந்துச்சுல, அந்த கேள்விக்கு லைட்டா ஒரு விடை கிடைச்சிருக்கு. தாவேக்கால அவர் இணைவதற்கான வாய்ப்புகள் பெருசா எழுந்திருக்கிறதா சொல்றாங்க. யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் டிடிவி அண்ணன் அவரும் தவெக சார்ந்துதான் ஆதரவு கரம் நீட்டுற மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை பெருசா நடக்கும்போது அவரும் கண்டிப்பா இதுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் இவரு இவங்களை தாண்டி ஓபிஎஸ் அண்ணன் உள்ள வரமாட்டாருன்னு கேரண்டியா சொல்லவும் முடியாதுல்ல. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சின்னதா மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒன்று கிரியேட் ஆகிட்டு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இப்ப வெளியே இருக்க தகவல் என்னன்னா, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்க மாதிரி சொல்றாங்க. இவரோட பதிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தவெக. தாவேக்காக தேவை இது போல நபர்கள். Because அந்த கட்சியில இப்போதைக்கு அரசியல் அனுபவம் கொண்ட ஒருத்தனை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிர்மல் குமார் தான் சொல்ல முடியும். அவரே அந்த கட்சியில நம்ம பெருசா அரசியல் அனுபவம் கொண்டோன்னு சொல்றோம்னாக்கா இது போல ஆட்கள் கண்டிப்பா உங்களுக்கு தேவை. ஏங்க அந்த கரூர் துயரம் பெரிய விஷயம் நடந்து முடிஞ்சது பாத்தீங்களா? ஒருவேளை அரசியல்ல ரொம்ப அனுபவம் கொண்டவங்க விஜய் அவர்கள் கூடவே ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல இருந்திருந்தாங்கன்னா அந்த துயர் ஒரு நாள் நடந்திருக்காதோ என்னவோ. இந்த கேள்வி அப்ப எல்லாருக்கும் வந்துச்சுல. இந்த கேள்விகள் இதுக்கப்புறம் வராம இருக்கணும்னா இது போல அரசியல் அறிவு கொண்டவங்க அவர் கூட இருக்க தான் செய்யணும். ஸோ சீக்கிரமே டிடிவி என்ன அனௌன்ஸ் பண்ண போறாரு பார்ப்போம். ஏன்னா விஜய் அவர்கள் சார்ந்து பெருசா யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டல, நிறைய கட்சிகள் இருந்து நாங்க வரங்க கூட்டணிக்குள்ளன்ட்டு. ஆனா இப்ப நடந்துட்டு இருக்க ஒரு ஒரு கால நிலவரத்தையும் பாக்குறப்ப லைட்டா ஒருத்தர் ஸ்டாண்டர்டே மாறுற மாதிரி தெரியுது. ஏன்னா தொகுதி பங்கீடு சார்ந்து இனிமே தான் பேசுவாங்க. கூட்டணி அமைச்ச பிற்பாடு ஏற்கனவே கூட்டணியில் இருக்க கட்சிகளை தான் பேசுவாங்க. அதுல ஏதாவது இழுபறி நீடிக்குது, இவங்க கேட்கிற தொகுதிகளை கொடுக்கல அப்படின்னா வேற எங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த கட்சிக்கு வரதை விட்டா அந்த ரெண்டு ஆலமர கட்சிகளை தாண்டி வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ பார்ப்போம். இப்ப தகவலா வெளியா இருக்கு, sengottaiyan அண்ணன் டிவிகேல போறாரா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவர்ஜுனா இந்த மூணு பேரையும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்ணியிருக்காங்க. ஏதோ சம்பிரதாய விசாரணை நினைக்காதீங்க, பத்து மணி நேரம் விசாரிச்சிருக்காங்க நேற்றுக்கு மட்டுமே. அதோடு முடியல, இன்னைக்கு ரெண்டாவது நாளாகவும் விசாரணையை அவங்க கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்கார்ல அவரு, அப்புறம் நிர்வாகி பவுன்ராஜ், இவங்களும் ஆஜராயிருக்காங்க விசாரணைக்காக. சத்தம் இல்லாம விசாரணை போயிட்டு இருக்கு மக்களே, அதாங்க ஹைலைட்டு. இன்னொரு மேட்டர் சொல்லட்டுமா? எலெக்ஷனுக்கு முன்னாடியே சிபிஐ இந்த விவகாரத்தை பத்தி விசாரணை பண்ண எல்லாத்தையுமே பெரிய ரிப்போர்ட்டா சப்மிட் பண்ணப்பட வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. அது மட்டும் நடந்தா யோசிச்சு பாருங்களேன். டிவிகேவுக்கு ஃபேவரா அந்த ரிப்போர்ட் இருந்துச்சுன்னா ஓகே, ஓட் பேங்க்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அவங்களோட ஓட் பேங்க்ல. டிவிகேக்கு எதிராக இருந்து அரசு மேல தப்பே இல்லப்பான்னு வந்துச்சுனாக்கா திமுக சைடில் இருக்க ஓட் பேங்க் இருக்குல்ல, அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஆனா சிபிஐ கொடுக்குற ரிப்போர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரா இருக்குமான்றது மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Okay right. Vijay அவர்கள் மேல இருக்க கிரேஸ் இருக்குல்ல, அரசியல் களத்தை தாண்டி வெளியே வந்து கொஞ்சம் பாருங்க. இதோ தெரியுறாங்களே, இவங்கெல்லாம் ஜப்பான்லேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. எதுக்காக? விஜய் அவர்களை பார்க்கணுமா, இவர் நேரில் ஒரு முறையாச்சும் பார்த்தா போதுங்கன்னு சொல்லிட்டு இருபதுக்கும் மேற்பட்ட ரசிகைகள், தமிழ்நாட்டில் இருக்கவங்களை பத்தி சொல்லுங்க, ஜப்பான்ல இருக்க ரசிகைகள் அவங்க கிளம்பி வந்திருக்காங்க. ஆனந்த் அவர்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்களாம், சார் ஒரு முறை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு. பொதுவாக ஜப்பான்லேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த பழனி முருகர் கோயில் இது போல வழிபாடு தலங்கள் சார்ந்து வந்து தான் நம்ம பார்த்து பழக்கம். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இவர் சார்ந்தோம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், இவருக்கு ஜப்பான்ல எந்த ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அவருக்கு அடுத்து இவருக்கு அங்கே அதிகம் போல இருக்குங்க, அது இங்கே பார்க்க முடியுது. விஜய் அவர்களுக்கு மேலே இருக்க கிரேஸ் இருக்குல்ல ஃபேன்ஸுக்கு, அதில் பல பேர் இப்போ தொண்டர்களாக மாறிட்டு வர இருக்காங்களா தமிழ்நாட்டில். இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பெரிய ஃபேர்வெல் விஜய்க்கு கொடுக்கணும் அப்படின்றத மலேசியா ரொம்ப தீவிரமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் கூட ஒரு நிகழ்ச்சி நடந்தால் இவ்வளோ தூரம் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு தெரியலங்க. ஆனால் மலேசியாவில் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, செலவு காசை தண்ணியாக இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் மேலே இருக்க கிரேஸ் ஒரு பக்கம் அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ்க்கு, இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படம் அவரோட கடைசி படமே பயங்கரமாக ப்ரொமோட் ஆகிட்டு இருக்கா, அது மலேசியாவில் அந்த படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண போறாங்கல்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அங்கே பயங்கரமான ப்ரொமோஷன்ஸ். எனக்கு தெரிஞ்சு the biggest audio launch ஈவெண்ட்டுன்னு நாம ஒன்றத்தை பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் க்ரௌட் வரலாங்க. அதாவது அது கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரத்துலேருந்து எண்பத்தஞ்சாயிரம் தான். பட் அங்கே நீங்கள் மைதானம் தானே, அது விளையாட்டு மைதானம் தானே, அங்கே ஃபுல்லாக நீங்கள் அந்த இடங்கள சேர்ஸ்லாம் போட்டு அமைச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் திரட்டிடலாம். அந்தளவுக்கு மேசிவான க்ரௌடு. முப்பது பிளேபேக் சிங்கர்ஸ் இப்போ இருக்க லிஸ்ட் அடி போட்டுட்டு இருக்கு. அதாவது விஜய் சாரோட படங்களை பாடி இருப்பாங்களே பின்னணி பாடகர் பாடகிகள், அவங்களாம் அழைச்சிட்டு வந்து பாட வைக்க போறாங்களா. இப்போ இவ்வளோ நேரம் ஷோ பண்ணால் டைம் பயங்கரமாக போகும்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு சொல்லப்படுறது பத்து மணி நேரம் இந்த ஷோ நடக்கலான்றாங்க மக்களே. இது ஆடியோ லான்ச் ஈவெண்ட் மட்டும் நினைக்காதீங்க, ஒன் லாஸ்ட் டைம்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு படங்கள் சார்ந்த ஆடியோ லான்ச்சை பார்க்க போறது இல்ல, அரசியல் களம் மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஐகானிக் சாங்ஸை அந்த சிங்கர்ஸ் பாட போறாங்கன்னு இப்போ தகவல் வெளியா இருக்கு. நான் முதல்ல என்ன நினைச்சேன், சரி தகவல் தான் வெளியாகுது உறுதியாகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைச்சா, இந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கான ஜனநாயகன் ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்களோட எக்ஸ்தல பக்கத்துல ஒரு ஒரு சிங்கரை பத்தின ஒரு ஒரு வீடியோ வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிங்கர்ஸை வந்து அதில் பேசுறாங்க மலேசியா ஈவெண்ட்டை பத்தி. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா விஜய் யேசுதாஸ், ஆண்ட்ரியா, அனுராதா, சைந்தவி, திப்பு. திப்பு அவரோட வாய்ஸை மறக்க முடியுமா? விஜய் சார் படம்னாலே இன்ட்ரோ சாங் அவரோட வாய்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். ஹரிஷ் ராகவேந்திரா, ஹரிசரண், சரண்னு இவங்களெல்லாம் தாண்டி மலேசிய புகழ் யோகி பி டீம் இருக்குல்ல, அவங்க வரைக்கும் அந்த வீடியோஸ்ல பேசிட்டு இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்காங்க, அந்த எக்ஸைட்மெண்ட்டை எப்படி ஆடியன்ஸ் கிட்ட கடத்துறாங்க அப்படின்றத நீங்களும் இந்த வீடியோஸ்ல பாருங்க.
சில விஷயங்கள் லைஃப்ல ஒன்ஸ் தான் நடக்கும். I remember நான் மும்பையில் இருந்தேன். I was shooting for Vishwaroopam and அந்த டைம்ல தான் Harris sir asked me to record for Google Google in in a studio in Mumbai. At the time நான் நினச்சி கூட பார்க்கல அந்த பாட்டு இவ்வளோ பெரிய ஹிட் ஆகிடும்னு. And of course, icing on the cake was that it was a duet with me and Vijay sir. I think எனக்கு ஒரு ரேர் ப்ரிவிலேஜ் இருக்கு. I'm one of the few people who has sung with him, acted with him. அதில் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் because truly he is one of the nicest co-actors I've had the pleasure of working with, and uh, so much respect for him. And so இந்த மாதிரி ஒரு சின்ன வாக் டவுன் நாஸ்டாலஜியா லேனுக்காக தான் நான் மலேசியாவுக்கு டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு வரேன் for the grand Thalapathy திருவிழா. Let's give it up for our very own Thalapathy.
Hi sir, we have the same name. இது வந்து அஃப்கோர்ஸ் அப்பா பாடினது. இந்த சாங்கோட தெலுங்கு வந்து நான் வந்து I got to I got the chance to sing my first film that released also in Tamil. அது வந்து ருக்கு ருக்கு ருப்புக்யா. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இவெண்ட்டுக்கு இவ்வளோ வருஷம் நீங்க you entertained all these audiences and you நாங்கள் எல்லாரும், நான் மட்டும் இல்லை, நிறைய சிங்கர்ஸ் ஒன்றா சேர்ந்து வந்து அதே அதே மாதிரி உங்க ஃபேன்ஸ் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் to be on the same stage where we celebrating you, it'll be a great honour. Fans வந்து எப்பவுமே வீடியோஸ் ஆன்லைன் இதுலலாம் சோஷியல் மீடியாலாம் பார்க்கறதெல்லாம் இருக்க இருக்கலாம். பட் எல்லாரும் ஒத்தமா மொத்தமா உங்களுக்காக, அவங்களோட ஜனநாயகனுக்காக மலேசியால வந்து இந்த ஒரு இவெண்ட்டுக்காக ஒன்றா சேருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அண்ட் டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் மலேசியால மலேசியா மக்களும் சேர்ந்து உங்களை செலிப்ரேட் பண்ண போறாங்க. So I'm looking forward that. So Malaysia மக்களே, get ready for December twenty seventh. Your Jananayagan is
நம்ம வந்து சில பேரை தான் வந்து அண்ணா அப்படின்னு மனசார கூப்பிடுவோம். அப்படி விஜய் அண்ணா அப்படின்னு சொன்னா அது ஒரு செம்ம எமோஷன். நான் வந்து விஜய் அண்ணாக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடின பாட்டு வந்து ஆதி படத்துல இருந்து டுர்ரா டும்முன்னு. அது வந்து ஒரு பயங்கரமான பெப்பி ஃபாஸ்ட் நம்பர், பட்டி தொட்டியெல்லாம் ஒலிச்ச பாட்டு. அங்கேருந்து ஓவர் the years நிறைய பாட்டு அண்ணாக்காக பாடியிருக்கேன். விஜய் அண்ணா படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு கதம்பம் மாதிரி, எல்லாருக்குமே எல்லா ஜானர்ஸ்லயும் பாட்டு அமையும். இந்த கான்சர்ட்டும் அப்படிதான் இருக்க போகுது. இது வந்து ஒரு கான்சர்ட்னு சொல்றதா இல்ல ஒரு திருவிழான்னு சொல்றதான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் மோஸ்ட் விஜய் அண்ணா பாடல்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லைவ் இன் கான்சர்ட் தளபதி திருவிழா எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் மலேசியாவில் நடக்குது. நான் மட்டும் இல்லைங்க, என்னோட சேர்ந்து நிறைய சிங்கர்ஸ் இது உங்களுக்காக வழங்க வரோம். See you all on twenty seventh December. One last time தளபதிக்காக.
Vijay சாரோட ஒரு பெரிய ஃபேன் நான். அவரோட படங்களெல்லாம் பார்த்து தான் நான் வளர்ந்தேன்னு சொல்லுவேன். நான் ஒரு சிங்கர் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய ஸ்டேஜ் கான்சர்ட்ஸ்லையும் கச்சேரிகள்லையும் பாடக்கூடிய பாட்டு ஆல்தோட்டா பூபதி சார் வந்து ஒரு ஒரு பார்ன் என்டர்டெய்னர்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு அவரோட படங்கள் எல்லாமே ஒரு ஃபுல் மீல்ஸ் மாதிரி இருக்கும். டான்ஸ் இருக்கும், காமெடி இருக்கும், அண்ட் சென்டிமெண்ட் லவ் என்னதான் இருக்காது. ஸோ அதில் எல்லாத்தையுமே எக்ஸல் பண்ணுவார். அந்த மாதிரி படங்கள்லேருந்து இருக்கிற கோர் லவ் சாங்ஸ் தான் இந்த கச்சேரியில் இருக்க போகுது. இன்ஃபேக்ட் நானுமே அவருக்கு நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன். தலைவா, நில்லாயோ, ரத்தத்தின் ரத்தமே. பட் ஆனால் நான் அவரை நிறைய மீட் பண்ணும்போது அவர் என்கிட்ட சொன்ன விஷயம், நான் பாடின அரபு நாடே அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு. Such a sweet sweet person. அவர் மாதிரி ஒரு பார்ன் என்டர்டெய்னருக்கு கொடுக்குற ஒரு இமோஷனல் ட்ரிபியூட் தான் இது. தளபதி திருவிழா வரும் டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் மலேசியாவில் நடக்க போகுது. இந்த எக்ஸைட்டிங் கான்சர்ட்ல என் கூட சேர்ந்து அமேசிங்கான சிங்கர்ஸ் பாட போறாங்க. ஒரு கிக் ஆஸ் பேண்டும் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு entertainment guarantee. So let's enjoy and celebrate the music of Vijay sir. We are waiting.
Personally, my journey with Thalapathy Vijay அவர்கள் has been a very very long one. நானும் அவரும் ஒரே ஏரியால வளர்ந்தோம். அவர் எனக்கு ஸ்கூல் சீனியரும் கூட. As an artist, as an entertainer, அவருடைய இந்த பயங்கரமான அவர் உயரங்களை அவரை ரீச் பண்ணதெல்லாம் வந்து கண்கூட பார்த்து ஒரு ஒரு ஃபேனா ரசிச்சவன் நான். எக்ஸாக்ட்லி என்னோட இருபத்தி ஆறாவது வயசுல தான் உங்களுக்கு பாடக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. After that there was no looking back. புத்தர் சிலையை நம்ம பார்க்கும்போதே ஒரு பீஸ் வரும், ஒரு அமைதி வரும். அதனால தான் எல்லா பார்க்ஸ்ல அங்க இங்கெல்லாம் ஒரு புத்தர் சிலை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி விஜய் சாரை பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஒரு அமைதி கிடைக்கும் மனசுல. இந்த படம் வந்து யூத், அது என்னமோ அந்த படத்து மாதிரியே அவரும் இன்னைக்கு வரைக்கும் யூத்தா இருக்காரு. அவரை பார்த்து நம்ம எல்லாம் வந்து ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு நமக்கும் ஒரு உந்துதல் ஏற்படுது. He's a very big inspiration to each and every one of us. அவரோட இந்த திருவிழால பாடுறதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு பெருமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் சொல்லிட்டே போகலாம். நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதுல கலந்துக்க போறோம், பாட போறோம், மகிழ்ச்சி அடைய போறோம், உங்களையும் மகிழ்விக்க போறோம். என்ன திருவிழா? நம்ம தளபதி திருவிழா தான். அவருக்காக நான் பாடின blockbuster super hit songs மட்டும் இல்லாம அவரோட நடிப்புல வெளிவந்த எவ்வளவோ பாடல்கள் எனக்கும் பிடிக்கும். அந்த பாடல்களையும் நான் வந்து தளபதி திருவிழால பெர்ஃபார்ம் பண்ண போறேன். மலேசியால டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி களை கட்ட போதில்ல நம்ம தளபதி திருவிழா.
சில பேரை ஆண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சில பேரை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எல்லா குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இவர்தான். என்னுடைய குழந்தைகளுடைய ஒரு ஃபேவரட் தளபதி சார்.
He is universal. ஒரு பிளேபேக் சிங்கரா பெரிய போடு போட வச்ச இந்த journey, thanks to Thalapathy sir, you have been the catalyst. Thalapathy திருவிழா, விஜய் சாருடைய அவ்வளவு ஹிட் சாங்ஸ், இதுல சிலது நான் பாடியிருக்கேன். ஆனா பல பாடல்கள் எத்தனையோ பிளேபேக் சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து we are going to celebrate Thalapathy the phenomenon, the universal Thalapathy, on December twenty-seventh in Malaysia. Thalapathy sir, can't wait to see you in person. நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பாடல்கள் எல்லாத்தையும் உங்க முன்னாடி பாடுறதுக்கு we are all eagerly waiting. Everybody be ready for this fantastic celebration one last time. தளபதிக்காக.
வணக்கம், நான் தான் உங்கள் யோகி பி.
நான் உங்கள் doctor burn.
This is கவிதை குண்டர் எம்சி ஜாஸ். வல்லவன் ஆல்பம் சக்சஸ்க்கு அப்புறம் யோகி பி அண்ட் நட்சத்ராக்கு கிடைச்ச முதல் கோலிவுட் வாய்ப்பு தளபதியின் படம் குருவி.
அது மட்டும் இல்ல, எங்களுக்கு இன்னொரு சிறந்த வாய்ப்பு. ஆஸ் அ மலேசியன் நாங்க தான் முதல் முறை வந்து விஜய் சார் கூட மியூசிக் வீடியோல வந்திருக்கோம். அது ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ்.
சோ நம்ம தங்க தமிழனுக்கு ஒரு சிறப்பான ட்ரிபியூட் தளபதி திருவிழாவை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
Twenty seven December,
Stadium National Bukit Jalil, Thalapathy திருவிழா.
Thalapathy திருவிழா.
Vijay sir ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எஸ்பிபியோடைய பாட்டு கேட்டு தான் எனக்கு இசையில் வந்து ஈடுபாடு வந்தது அப்படின்னு. Very humble of him to say that. ஒரு இவெண்ட்டுக்கு அப்பா இருந்து ஆஹ், என்ன பாட்டெலாம் பாடியிருப்பாரோ, ஒரு பிரிட்ஜாக அப்பாவுக்கும் விஜய் சாருக்கும் நடுவில் இருந்து நான் அந்த சாங்ஸ்லாம் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். அண்ட் அப்பாவுடைய கடைசி ஆஹ், காரியங்கள் நடந்துட்டு இருக்கும்போது he had come, which touched my heart so much. Only he could. அந்த லாக்டவுன் டைமில் வந்து ஒரு அவர் வந்தார். I thank him so much for that and I I quite grateful to for that gesture. அவர் படம் அப்படின்னாவே வந்து மியூசிக் ஹேஸ் அ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பிளேஸ். அது அவர் அவர் இன்வால்வ் ஆனா மாதிரி எனக்கு தெரியாது, பட் அவருக்குன்னு அமையும் எல்லாமே, அந்த அந்த மியூசிக் எல்லாமே சேர்ந்து. This event is going to be about Appa's and Vijay sir's relationship and their music together. நான் மட்டும் இல்லை, என்னோட இணைந்து நிறைய பாடகர்கள் வந்து we going to do a tribute to Thalapathy Vijay and it's going to be a கொண்டாட்டம். December twenty seventh, Malaysia. We are waiting.
Hi, this is singer Tippu. Thalapathy Vijay sir எங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும் how good is a singer and also அவர் எவ்வளோ பெரிய டான்சர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். And as a as a playback singer நாங்கள் பாடுற அதே சேம் எக்ஸ்பிரஷனை ஆன் ஸ்க்ரீன் கொண்டு வர ரொம்ப சில ஆர்டிஸ்ட்ல is one one among the best actually. And அவர் ஏன்னா அவருக்கு பாட்டு தெரியும், அது எப்படி பாடணுங்கிறது தெரியுன்றதுனால நாங்கள் சின்ன சின்ன நாட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் வாடா மாப்பிள்ளையில வந்து எப்படி எப்படி அப்படி எப்படி அதெல்லாம் வந்து உண்மையாவே நானே எங்கள் விஷுவலில் என்னோட எக்ஸ்பிரஷன் பார்க்குற மாதிரி ஒரு கனெக்ட் ஆயிருக்கு ஆக்சுவலாக. ஒரு லெஜெண்டரி ஆர்டிஸ்டோட மேஜிக்கை நம்ம ஆன் ஸ்க்ரீன் பார்த்துருப்போம். இப்போ மலேசியாவில் தளபதி திருவிழா. It's gonna be a great musical evening for everybody. So come, let's enjoy Thalapathy Thiruvizha one last time.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
விஜய் அவர்களால் சினிமா அரங்கம் அதிர்ந்துச்சா? அதில் மாற்று கருத்து இல்லைல்ல. இதே மாதிரி அரசியல் அரங்கம் அதிரும் அப்படின்னு நீங்க ஆழமா நம்புறீங்களா? இல்லைன்னா விஜய் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி சாதிப்பார் அரசியல்ல? இல்லைன்னா பேர் குறிப்பிட விரும்பல, எவ்வளவு நடிகர்களுக்கு என்னாச்சுன்னு தெரியும், அது போல வேதனைகளை மட்டும் சந்திப்பாரான்றதை தெரிவிங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.